السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. قال النبي صلى الله عليه وسلم: استشرفوا ضحاياكم فإنها على الصراط مطاياكم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித துல்ஹஜ் மாதத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கிறோம். இந்த ஒரு வார காலங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், இன்றைய மக்ரிப் நேரத்தில் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒருவேளை தென்பற்றால் இன்றைய மக்ரிபிலிருந்து துல்ஹஜ் மாதம் துவங்கும். துல்ஹஜ் மாதம் துவங்கினால் துல்ஹஜ் மாதத்தில் பிரத்யேகமான இரண்டு அமல்களை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது.
அதை அந்த மாதம் அல்லாத, அந்த மாதத்தில் அந்த நாட்கள் அல்லாத வேற எந்த நாளிலேயும் நிறைவேற்ற முடியாத அமல்கள். தொழுகை குறிப்பிட்ட ஐவேளை ஐநேர தொழுகை உண்டு. ஆனாலும் மற்ற நேரங்களிலும் நஃபிலான வணக்கங்களை நிறைவேற்ற முடிகிறது. நோன்பு ரமலானுடைய புனித ஒரு மாத காலங்கள் நோக்க வேண்டும். மற்ற காலங்களிலேயும் நஃபீலான நோன்புகளை நோக்க முடிகிறது. ஜக்காத் குறிப்பிட்டு அந்த நாளில் ஒரு வருடத்தினுடைய கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் மற்ற காலங்களிலேயும் தான தர்மங்களை கொடுக்க முடியும். ஆனால் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிரத்யேகமான இரண்டு அமல்களாக கூறப்படுகிற இந்த அமல்கள் இந்த காலம், இந்த மாதம், அந்த மாதத்தின் நாட்கள் இவைகளோடு சம்பந்தப்பட்டது. இது அல்லாது வேறு எந்த நாளிலேயும் அவைகளை நிறைவேற்ற முடியாது. இந்த நாளில் சொல்லப்படுகிற இரண்டு அமல்களில் ஒன்று ஹஜ். ஹஜ் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 8லிருந்து 8, 9, 10, 11, 12, 13 ஆகிய 6 நாட்கள். இந்த 6 நாட்களில் மட்டும்தான் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும். வேறு எந்த நாளிலேயும் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது. ஹஜ்ஜு ஒண்ணுதான் இருக்கு. மற்ற காலங்களில் துல்காதாவிலேயோ அல்லது மற்ற மாதங்களிலேயோ ஹஜ்ஜு செய்ய முடியாது. உம்ரா செய்ய முடியுமே தவிர ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது. இந்த 6 நாட்களுக்குள் மட்டும்தான். அதுவும் பிரத்யேகமாக எந்தெந்த நாளில் என்னென்ன அமல்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்தந்த நாளில் அந்தந்த அமலைத்தான் செய்ய முடியுமே தவிர முன்பின்னாக மாற்றியோ செய்ய முடியாத ஒரு சூழல் ஹஜ்ஜினுடைய காலங்கள். அதே போன்ற இன்னொரு அமலையும் மார்க்கம் இந்த நாட்களுக்குள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுதான் உதுஹியா என்று சொல்லப்படுகிற குர்பானி. உதுஹியா என்கிற அந்த குர்பானிக்குண்டான நாட்கள் துல்ஹஜ் பிறை 10, 11, 12, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின்படி 13 மக்ரிப் வரை. இந்த 3 அல்லது 4 நாட்களுக்குள் தான் உதுஹியா என்கிற கடமையை நிறைவேற்ற முடியும். இது அல்லாது வேறு எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் இந்த கடமையை, உதுஹியா குர்பானி என்கிற இந்த கடமையை நிறைவேற்ற முடியாது. இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் நமக்கு தருகிற இந்த இரண்டு கடமையும் இந்த காலத்தை, இந்த காலத்தினுடைய நேரத்தை உட்படுத்தியது. இது தவிர வேறு எந்த காலத்திலேயும் செய்ய முடியாத வணக்கங்கள். எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை தென்பட்டதில் இருந்து யார் குர்பானி இந்த நாளில் துல்ஹஜ் பிறை 10இல் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ, யாருக்கு கடமையாக இருக்கிறதோ என்று சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் முடிகளை நகங்களை களைவதை தவிர்த்து கொள்ளட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த நாளுடைய மக்ரிபில் நாம் பிறை காண வேண்டியது இருப்பதினால் மக்ரிபுக்கு முன்பாக யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிறோம், கடமையானதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒருவர் மீது கடமையே இல்லை, அவர் குர்பானி கொடுக்கிற அளவுக்கு உண்டான வசதி வாய்ப்பெல்லாம் அவருக்கு கிடையாது, ஆனால் அவர் ஆசைப்படுகிறார், கொஞ்சம் பணம் இருக்கு, கடமையாகிற அளவுக்கு பணம் இல்லை, ஆனாலும் பணம் இருக்கு, இந்த பணத்தை வைத்து ஏதோ ஒரு கூட்டு குர்பானிலேயோ ஏதோ ஒன்றை நான் குர்பானி கொடுக்கணும்னு ஆசைப்படுறார், அவருக்கும் இது பொருந்தும். அதனால்தான் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, யாருக்கு கடமை இருக்கிறதோ அல்ல, யார் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் கொண்டவர்களோ ஆசை உள்ளவர்களோ அவர்கள் இந்த நாளில் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்பத்திலிருந்து அதற்கு முன்பே முடிகளை நகங்களை களைந்து கொள்ளட்டும். அதிலிருந்து இவருடைய குர்பானி எந்த நாளில் கொடுக்கப்படுகிறதோ அந்த நாள் வரை முடிகளை நகங்களை களைவதிலிருந்து அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்ததாக நாம் குர்பானி கொடுப்பதற்குண்டான ஆயத்த பணிகளில் இறங்குவோம். குர்பானி கடமையாகனுடைய பின்னணி நமக்கு தெரியும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவு, நீண்ட காலங்களுக்கு பிறகு கிடைத்த மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்கிற அந்த கனவை தன்னுடைய மகனாரிடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் யா அபத்தி ஃஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறானோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நான் பொறுமையாளர்களாக இருப்பேன் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அதற்கு முன்வர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனையே, கடைசி காலத்தில் தமக்கு பிறந்த மகனையே அறுக்க துணிந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நமக்கு தெரியும். இந்த நிகழ்வு குறித்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிற போது 37வது சூராவுடைய 106வது ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, ஒரு சாதாரண சோதனை அல்ல, இது லஹுவல் பலாஉல் முபீன், இது கடுமையான சோதனை. யாருக்கும் இப்படி ஒரு சோதனை வர முடியாது. அப்படி வந்தால் அந்த சோதனைகளில் அவர்கள் வெற்றி பெறுவது, அந்த சோதனையிலிருந்து அவர்கள் மீள முடியாது. அவ்வளவு கடுமையான ஒரு சோதனை அல்லாஹ் அவருடைய துஆவை, பிரார்த்தனையை ஏற்று கடைசி காலத்தில் குழந்தையையும் கொடுத்து, அந்த குழந்தை ஓடி ஆடுகிற அந்த வயசு வருகிற போது அந்த குழந்தையை தனக்காக வேண்டியே அறுத்து பலியிட வேண்டும் என்று கேட்டபோது அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஏற்று அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற இந்த சூழல் லஹுவல் பலாஉல் முபீன், இது மிக பெரும் சோதனை என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்வார், வைதிப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. பல சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் தந்தோம். அல்லாஹ் சொல்கிறார், ஒன்று இரண்டு அல்ல, ஒன்று இரண்டு அல்ல, பல சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் தந்தோம். ஃபஅத்தம்மஹுன்ன, அவைகள் அனைத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பரிபூரணமாக முடித்து வெற்றி கண்டார். கொஞ்சம் கூட குறை வைக்கல அதுல. ஃபஅத்தம்மஹுன்ன என்கிற வார்த்தை கவனிக்கப்பட வேண்டியது. அதை அவர் நிறைவு செய்தார் என்று அல்லாஹ் சொல்லல. எதெல்லாம் நாம் சோதனையாக கொடுத்தோமோ அந்த சோதனையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று அல்லாஹ் சொல்லல. அந்த சோதனையில் அவர் வெற்றி பெற்றார் என்று அல்லாஹ் சொல்லல. அத்துணை சோதனைகளையும் அவர் பரிபூரணமாக நிறைவேற்றினார் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். எந்த குறையும் வைக்காம எந்த சோதனைகள் வந்ததோ அந்த சோதனைகளில் கொஞ்சம் கூட குறை வைக்காமல் அதை பரிபூரணமாக நிறைவேற்றினார். இப்படி ஒரு சோதனை வருகிற போது அல்லாஹ் இப்படி எல்லாம் சோதிப்பானா? அல்லாஹ் எனக்கு தந்தவனே அவன் தானே, அவன் தானே தர சொன்னான், அவன் போய் அறுக்க சொல்லுவானா, அவன் போய் அப்படி செய்வானா என்று தன் மனம் என்னவெல்லாம் சொல்லுமோ அந்த மனோ இச்சைக்கெல்லாம் கட்டுப்பட்டு கொஞ்சம் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மனதில் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவது சம்பந்தமாக கொஞ்சம் கூட கவலையோ துக்கமோ எதுவும் வரல. இது அல்லாஹ்வின் கட்டளை என்றால் நிறைவேற்றப்பட வேண்டியது என்கிற சத்தியத்தை புரிந்திருந்தார்கள். எனவே அல்லாஹ் அத்தம்மஹுன்ன, அதை அவர் பரிபூரணமாக நிறைவேற்றினார் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். எந்த சோதனையையும் சாதாரணமாக விட்டு வைக்கவில்லை. அதனால்தான் இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இது மிக பெரும் சோதனை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறார், வஃபதைநாஹு பிதிபிஹின் அலீம். மிக கடுமையான சோதனை தான். அந்த சோதனையும் எதிர்கொள்ள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தயாராகிவிட்டார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதைத்தான் எதிர்பார்த்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்போது தன்னுடைய குழந்தையை அறுத்து பலியிட துணிந்து விட்டாரோ அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கி வைக்கிறான். உங்களுடைய பிள்ளையை நீங்க அறுக்க தேவையில்லை என்று சொல்லிட்டு சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அனுப்பி வைத்தான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இங்கே அல்லாஹ் பிதிபிஹின் அலீம் என்று சொல்கிறார் குர்ஆனில்.
மிக கண்ணியம் வாய்ந்த, மிக செழிப்பான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த அலீம் என்கிற வார்த்தைக்கு பிதிபிஹின் அலீம், மிக கண்ணியமான ஒரு இன்னொரு பகரத்தை நாம் இப்ராஹிம் அவருக்கு கொடுத்தோம் என்று சொல்கிற போது, ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால், யா அல்லாஹ் இவருக்கு நீ குர்ஆனுடைய இல்மை, குர்ஆனுடைய ஞானத்தை தருவாயாக என்று துஆ செய்யப்பட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஹரஜ அலைஹி கபஷும் மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆட்டை அனுப்பி வைத்தான். அது எப்படிப்பட்ட ஆடு தெரியுமா? கத் ரஆ கபில தாலிக 40 ஹலீஃபா, அது சொர்க்கத்தில் 40 ஆண்டு காலங்கள் வளர்க்கப்பட்ட ஆடு. அது சொர்க்கத்தில் 40 ஆண்டு காலங்கள் வளர்க்கப்பட்ட சொர்க்கத்து ஆடு. சொர்க்க உணவு சாப்பிட்டா சும்மா எப்படி இருக்கும்? நம்ம போடுற 25 ரூபா புல்கட்டு, 55 ரூபா புல்லுக்கட்டு, அது மாதிரியா? சொர்க்கத்து உணவு சாப்பிட்ட ஒரு ஆடு எப்படி திரகாத்திரமாக, எவ்வளவு கொழு கொழுன்னு எப்படி அது இருந்திருக்கும். அதனாலதான் அல்லாஹ் வெறுமனே நான் ஆட்டை பகரமாக்கினேன்னு சொல்லல. அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்லை. குர்ஆன் என்ன சும்மா சாதாரண குர்ஆனா? அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வார்த்தையும் 1000 விஷயங்களை உள்ளடக்கியது. நாம் அவருக்கு ஒரு ஆட்டை பகரமாக்கினோம். இஸ்மாயிலை நீங்க அறுக்க வேணாம், ஆட்டை அறுத்தா போதும் என்று சொன்னோம் சொல்லல அல்லாஹ். சொர்க்கத்திலிருந்து ஆட்டை இறக்கினோம் அப்படியே அல்லாஹ் சொல்லல. பிதிபிஹின் அலீம், ஒரு மகத்துவம் வாய்ந்த, ஒரு கண்ணியம் நிறைந்த, ஒரு செழிப்பான, ஒரு ஆரோக்கியமான ஒரு பகரத்தை நாம் அவருக்கு கொடுத்தோம், ஒரு அருபிராணியை நாம் அவருக்கு பகரமாக்கினோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அது எப்படிப்பட்ட ஆடு என்பதை வர்ணிக்கிறார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளின் மூலமாக. எனவே அவ்வளவு உயர்தரமான ஒரு பலிபீடத்தை தான், ஒரு பலி ஆட்டை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பலியிட்டார்கள். இதை சொல்லிட்டு தான் அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறார், 37 108வது ஆயத்தில், வதரக்னா அலைஹி ஃபில் ஆஹிரீன். இந்த அமலை தான், எந்த அமல்? நாம என்ன நினைச்சோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறுத்த அமல் இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திரகாத்திரமான கொழுத்த பிராணியை அறுத்த இந்த அமலைத்தான் வதரக்னா ஃபில் ஆஹிரீன், பின்னால் வருகிற மக்களுக்கும் நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான். அந்த குர்பானியத்தை நாம செய்யறோம். குர்பானி செய்யறோம், குர்பானி செய்யறோம்னு சொல்றோமே, அந்த குர்பானி எப்படி இருக்கணும் என்பதை அல்லாஹ் சொல்கிறார்.
நாம் செய்கிற இந்த குர்பானி எதற்கு பகரமானது, எதற்கு பகரமாக இந்த குர்பானியை செய்கிறோம்? அப்படியானால் அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? பகரம் எதுக்காக செய்யறோமோ அது மாதிரி கொஞ்சமாவது அதுக்கு டச் ஆகிற மாதிரி உண்டான குர்பானியாக அது இருக்கணுமா இல்லையா? குர்பானி என்றாலே அதுதானே, குர்பத்துன் இலல்லா, அல்லாவின் பக்கம் நெருக்கி வைக்கிற அமல் அப்படின்னா அது அர்த்தமே. குர்பானி குர்பானி குர்பானிங்கிறமே, குர்பானி என்கிற அந்த அரபு வார்த்தைக்கு அர்த்தமே என்னன்னா, அது அல்லாவின் பக்கம் நம்மை இணைத்து வைக்கிற ஒரு அமல். உலுஹியான்னு சொல்லுவாங்க, ஈதுல் அலுஹா சொல்றோம். ஈதுல் அலுஹாவில் செய்யப்படுகிற அந்த இதுக்கு அமலுக்கு பெயர் உதுஹியா என்ன சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் இருக்கு. ஆக இந்த அமல் எப்படிப்பட்ட அமலா இருக்கணும் என்றால் அது நம்மை அல்லாவின் பக்கம் நெருக்கி வைக்கிற அமலாக இருக்கணும் என்பதைத்தான் குர்பானி என்கிற வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுது. குர்பானி என்கிற வார்த்தையை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம செய்கிற அமல் அல்லாவுக்கு பிடித்தமான அமலாக, அல்லாவுக்கு நம்மை இணைத்து வைக்கிற அமலாக அது இருக்கணும் என்பது முக்கியம். அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள், உங்களுடைய குர்பானி எப்படி இருக்க வேண்டும் என்றால் இஸ்தஷ்ரிஃபு வஹாயாக்கும், உங்களுடைய உலுகியா பிராணியை நீங்கள் சிறப்பானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நல்ல சிறப்பான ஆடையோ அல்லது மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ, அது எந்த பிராணியாக இருந்தாலும் அது சிறப்பான பிராணியாக இருக்கட்டும். பொதுவா நம்மள்ட்ட ஒரு பழக்கம் உண்டு, நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா ஹை குவாலிட்டி எதிர்பார்ப்போம். நாம யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு லோ பட்ஜெட்டா கொடுக்க முடியுமோ அப்படி கொடுப்போம். இது நம்முடைய பழகிட்டோம். இப்படியே யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு மாநகராட்சியிலிருந்து வர்ற ஒரு வாட்டர்னு வச்சுக்குவோம், தண்ணி பைப்ல வர்ற தண்ணி. நாம எங்கேயோ போயிருக்கோம், அந்த பைப்பு தண்ணியை புடிச்சு கொடுத்தாங்க. சீப்பா நினைப்போம், ஏன் இங்கெல்லாம் வாட்டர் பாட்டில் கிடைக்காதா அப்படின்னு கேட்போம். அடுத்தவங்களுக்கு நாம கொடுக்கும்போது வாட்டர் பாட்டில் கொடுக்கணும்னு நினைக்கிறோமா? வெயில் காலம், கடையில எவ்வளவு பேர் வெளியில வச்சு வர்றவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு நினைப்போம். என்ன தண்ணி கொடுக்கணும்னு நினைப்போம்? கேன் தண்ணி. எவ்வளோ? 25 ரூபா. எங்கேயாவது 15 ரூபாய்க்கு கிடைக்குதா? எங்கேயாவது 22 ரூபாய்க்கு கிடைக்குதா? 22 ரூபாய்க்கு ஒரு இடத்துல can water கிடைச்சா அதை எடுத்து வச்சிருவோம். சரி, நாம குடிக்கிறதுக்கு எங்கேயாவது 30 ரூபாய்க்கு கிடைக்குதா? கிடைச்சா அதை வாங்கி குடிப்போம். நாம சாப்பிடணும், நமக்கு தேவை என்று வருகிற போது நாம எதுக்கு அதிகமா ப்ரிப்பேர் கொடுக்கிறோம் அப்படின்னா தரமானதாக இருக்கணும், நல்லதா இருக்கணும் என்று நாம நினைக்கிறோம். ஆனா அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது எவ்வளவு லோ பட்ஜெட்ல கொடுக்க முடியுமோ அவ்வளவு லோ பட்ஜெட்ல கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இது மத்தவங்களுக்காவது பரவாயில்ல, அல்லாட்ட போய் அப்படி நினைக்கலாமா? அல்லாவுக்கு கொடுக்கிற காரியத்துல போய் இப்படி நினைக்கலாமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்தஷ்ரிஃபு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா அலஸ் சிராத்தி மதாயாக்கும். நீங்க கொடுக்கக்கூடிய இந்த பிராணி தான் நாளைக்கு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல நரகத்துக்கு மேல கொழுந்து விட்டெறிகிற நரகம், அந்த நரகத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பாலம், அந்த பாலம் வாளை விட கூர்மையானதாக முடியை விட மெலிதானதாக இருக்கும். அதுக்கு மேல நடந்துதான் நாம நரகத்தை கடந்து சொர்க்கத்துக்கு போக முடியும் நல்லவங்களா இருந்தா. அப்ப அந்த பாலத்தில் நம்மை தாங்கி செல்கிற பிராணியாக, நம்மை சுமந்து செல்கிற வாகனமாக நீங்கள் கொடுக்கிற குர்பானி இருக்க போகிறது. எனவே உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல கொழுத்த பிராணியை கொடுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா நம்மை பொறுத்தவரை எங்க லோ பட்ஜெட் கிடைக்குதுன்னு தேட ஆரம்பிச்சிடறோம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஒவ்வொரு வருடமும் நாம் ஞாபகப்படுத்துற ஒரு விஷயம் தான். தயவு செய்து அதுக்காக ஒருத்தர் ஒரு பொருளுடைய மதிப்பே இவ்வளவுதான், அந்த மதிப்பை விட வேணும்னே அதிகமா சொல்றார், எப்படி இருந்தாலும் இந்த வாங்கிடுவாரு அப்படிங்கிறதுக்காக, அல்லது அதிகமா கொடுத்து வாங்கணுங்கிறதுக்கு, அப்படி நாம போய் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் ஒரு பொருள் நல்ல தரமான பொருள் இருக்கிறது, அந்த தரமான பொருளுக்குண்டான விலையும் இருக்கிறது என்று சொன்னால் அந்த விலை கொடுத்து வாங்கி அந்த தரமான பொருளை கொடுப்பதுதான் நம்முடைய குர்பானியினுடைய அந்தஸ்தாக இருக்க முடியுமே தவிர, நாம அல்லாஹ்வின் பக்கம் எவ்வளவு நெருங்கணும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு எவ்வளவு வேணும், அதிக நெருக்கம் நமக்கு வேணுமா? இல்ல பரவாயில்ல ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கட்டும் அல்லாஹ்வுக்கு நமக்கு மத்தியில ஒரு 250 கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நாம நினைக்கிறோமா? நாம நினைக்கிறதனுடைய பிரதிபலிப்பு தான் நாம என்ன கொடுத்து எவ்வளவு கொடுத்து எப்படிப்பட்ட பிராணியை குர்பானிக்காக செலக்ட் பண்றோம் என்பதில் இருக்கிறது. அவ்வளவுதான். ஒவ்வொரு தடவையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கூட்டு குர்பானில சேர்றோம், ஒரு இடத்துல அவ்வளவு பங்கு, ஒரு இடத்துல இவ்வளவு பங்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆச்சரியப்படுற அளவுக்கு உண்டான விலைகள் கூட வரும். 1500 ரூபாய்க்குலாம் வந்து இனி 500 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு கூட தெரியுது. சொல்றது தானே, எவ்வளவு வேணாலும் சொல்லி வாங்கிக்க வேண்டியதுதான். 5000 ரூபாய்க்கு ஆடு கிடைக்கிறது, 3000 ரூபாய்க்கு ஆடு கிடைக்கிறது. எங்கேருந்து கிடைக்கும்? எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க கொடுத்துக்கிறோம். யாருக்கு கொடுப்பீங்க? யாருக்கோ கொடுப்போம். உங்களுக்கு என்ன? நீங்க காசை கொடுத்துட்டு உங்க வேலையை பாருங்க. நீங்க காசை கொடுத்துட்டு உங்க வேலையை பாருங்க. எந்த அளவுக்குன்னா கறி கூட கேட்க கூடாது, கறி கூட கேட்க. இதுக்கு பேர் குர்பானியா? தயவு செய்து நான் ஒவ்வொரு வருஷமும் சொல்றேன், குர்பானி என்பது இறை நெருக்கத்தை பெற்று தருகிற காரியமா இருக்கணும்னா அல்லாஹ் அழகா சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரோ அதுக்கு பகரமா தான் நான் இந்த கடமையை உங்களுக்கு தந்திருக்கேன், அதுல கொஞ்சமாவது உங்களுக்கு வரட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குழந்தை ஒத்த புள்ள, அந்த ஒத்த பிள்ளையினுடைய உயிர் பாதுகாக்கப்படுது. ஒரே ஒரு குழந்தை, ஒரே ஒரு குழந்தையினுடைய உயிர் பாதுகாக்கப்பட்டால் ஒரு தகப்பனுடைய நிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஒரு ஒத்த புள்ள சாவாம பொழைச்சு வந்திருக்கு. பொழைச்சு வந்தா ஒரு தகப்பனுடைய நிலை எப்படி இருக்கு? எவ்வளவு சந்தோஷப்படுவான், எவ்வளவு கொடுக்கணும்னு ஆசைப்படுவான், எவ்வளவு கொடுக்கணும்னு நினைப்பானோ அத அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்து, இதை அறுத்து ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடு, சந்தோஷத்தை கொண்டாடு என்று சொன்னதுதான் குர்பானி என்று வழங்க வேணாமா? அப்ப அந்த குர்பானிக்குண்டான அந்த நிலை நம்மை பொறுத்தவரை நல்லதாக தரமானதாக இருக்கணும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபாத்திமாவை பார்த்து, கூமி லி உலுஹியத்திக், உன்னுடைய உலுஹியா கொடுக்கப்படுகிற இடத்தில் நில்லு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலுஹியா கொடுக்கும் இடத்தில் நில்லு, உன்னுடைய உலுஹியா எது என்பதை பாரு, உன் கையால உலுஹியா கொடுக்கணும்னு நினை, யார்கிட்டயோ பணத்தை கொடுத்துட்டு வேலை முடிஞ்சதுன்னு நினைக்காத, இதுக்கு பேர் குர்பானி அல்ல. குர்பானியுடைய கடமை நீங்கிடும். ஆனா முழுமையான குர்பானியினுடைய நன்மையும் அதனுடைய எஃபெக்ட் நமக்கு கிடைக்குமா? கொஞ்சம் கூட கிடைக்காது. சாப்பிடும் போது சந்தோஷமா சாப்பிடுவோம். நாம ஒரு ஆட்டை வளர்த்து 40 வருஷமா வளர்த்து 4 வருஷமா வளர்த்து அந்த ஆட்டை அறுத்து அந்த ஆட்டினுடைய கறி கூட வாயில உள்ள இறங்காது நமக்கு. ஏன் இறங்காது? எவ்வளவு பாசமா வளர்த்த ஆடு, எவ்வளவு நேசமா வளர்த்த ஆடு, நான் வந்தாலே ஓடி வருமே, என் கையில பார்த்தாலே ஓடி வருமே, என் மடியில வந்து படுத்துக்குமே, 3 நாள் 4 நாள் சோறே இறங்காது நமக்கு. அந்த கறியை சாப்பிடுறது மட்டுமல்ல, 4 நாளைக்கு சோறே இறங்காது. ஆனா இப்ப நமக்கு நம்ம கறியை வாங்கி சாப்பிடுறதுல இருக்க டேஸ்டே தனி, நல்ல டேஸ்டா இருக்கு. இப்ப நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கு? எனவே தயவு செய்து ஒரு குர்பானி என்பது உண்மையில் அது என்ன, குர்பானியுடைய மகத்துவம் என்னவோ, அதனுடைய கான்செப்ட் என்ன, அது எதுக்காக செய்யப்படுது, நாம ஏன் அதை கொடுக்கிறோம், என்ன காரணத்துக்காக கொடுக்கிறோம்? எல்லாத்துக்கும் சோறு போடணும், எல்லாத்துக்கும் கறி கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்றோம் இல்ல. யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னான், அதனுடைய இறைச்சியோ அதனுடைய ரத்தமோ அல்லாஹ் வந்து சேர்வதில்லை, உங்களுடைய தக்வா, அதை கொடுக்கும் போது உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது அதுதான் அல்லாஹ்விடத்தில் வந்து சேருகிறது என்றால் நல்ல இடங்களை தேர்ந்தெடுங்கள். கூட்டு குர்பானை கொடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களிலேயும் நமக்கு ரொம்ப பழக்கமான ரொம்ப நம்பிக்கை உள்ள யார் சரியாக கூட்டு குர்பானியை நிறைவேற்றுவார்கள் என்கிற எண்ணம் இருக்கிறதோ அங்கேயாவது கொடுங்க. குறைந்தபட்சம் சம்பந்தமே இல்லாத இடங்களில் கொடுக்காதீங்க. ஒருத்தர் போன் போட்டு கேட்டார், இந்த வருஷம் என் குர்பானி பலஸ்தீன் கொடுக்கலான் இருக்கேன். நல்ல விஷயம் தானே, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாவம் அந்த மக்கள், சாப்பாடே இல்லாம சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. பலஸ்தீன்ல என் குர்பானி கொடுக்கலான் இருக்கேன். எப்படி கொடுக்க போறீங்க? இங்கேயும் கொடுத்து கறியை கொண்டு போய் பலஸ்தீன்ல பங்கு வச்சுட்டு வர போறீங்களா? இல்ல இல்ல, ஒருத்தர் போறாரு பலஸ்தீனுக்கு, அவர்கிட்ட காசு கொடுத்து போனா அவர் பலஸ்தீன்ல போய் கொடுத்து கறியெல்லாம் கொடுத்துடுறேன்னு சொன்னாரு.
அவர் பலஸ்தீன் போறாராம், அவர் போய் அறுத்து பலஸ்தீன்ல கொடுத்துருவாராம். பலஸ்தீன் எவ்வளோ இடங்கள் இருக்கத்தான் செய்து, இல்லாமலா இருக்கு. ஏன் நம்ம பக்கத்துல யாருமே இல்லையா கறி வாங்குறதுக்கு தகுதியானவங்க? நம்ம பக்கத்துல யாருமே இல்லையா? பலஸ்தீன்ல கொண்டு போய் தான் குர்பானி கொடுக்கணுமா? என் குர்பானிக்கு பலஸ்தீனுக்கு பக்கத்துல உள்ள எந்த இஸ்லாமிய நாடுகளும் இல்லையா அவங்களுக்கு கறி கொடுக்கறதுக்கு? இன்னும் சொல்ல போனா மக்காவிலிருந்து ஹஜ்ஜினுடைய குர்பானிகள்ல கிடைக்கக்கூடிய பல இது மாதிரியான இஸ்லாமிய நாடுகளுக்கு தான் போய் சேருது. நாம என்ன செய்யணும்னா காசை கையில கொடுத்துட்டு சரி கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் தெரியுமா? நமக்கு கடமைன்னு வச்சுக்குவோம். நம்ம கடமை நம்மளுடைய குர்பானி கொடுக்கணும். நம்மளுடைய குர்பானி இங்க கொடுத்துருவோம், வீட்டுல கொடுப்போம், வீட்டுல சுத்து நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்து உறவுகளுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பலஸ்தீன்ல கஷ்டப்படுறாங்கல்ல, சிரமப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை இருக்குல்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போட்டு, இந்த கடமையான குர்பானி இல்ல, இதுக்கு ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் ஆயிட்டு போகுது, முடிஞ்சு போச்சு. இன்னொரு 10,000 ரூபாய் பலஸ்தீனுக்காக கொடுங்களேன், யார் வேணாண்டா? அதுக்கு மனசு வருதா? இதுல எப்படியாவது சரி கட்ட முடியுமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். பலஸ்தீன் மேல அவ்வளவு கவலை எனக்கு, பலஸ்தீன் மேல அவ்வளவு, பலஸ்தீன் மக்கள் ஐயோ கறி சாப்பிடாம இருக்கிறாங்களே அப்படின்னு எனக்கு கவலை. நியாயம், நியாயமான கவலை, தப்பில்லாத கவலை இருக்க வேண்டியதுதான். ஏன் நீ நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நம்ம பணத்திலிருந்து அவங்களுக்காக கொஞ்சம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவோம்? அல்லாஹ்வுக்கு கொடுக்கறதுல இருந்து எப்படியாவது கம்மி பண்ணி எங்கேயாவது கொடுத்து எதையாவது சமாளிக்க முடியுமா அப்படி யோசிக்கிறோமே தவிர, அதனாலதான் மிக சரியாக சொல்கிறது, அத்தா கஷ்டப்படுறாரு, அம்மா கஷ்டப்படுறாரு, என் ஜக்காத்து காசை அம்மாட்ட கொடுத்துறவா? எங்க அம்மாவுக்கு நான் அதிகமா செய்ய வேண்டியது இருக்கு, எங்க அத்தாக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, என் ஜக்காத்து காசை கொடுக்கவா? மார்க்கம் தெளிவாக சொல்கிறது, கொடுத்தா கூடாது, கொடுக்க கூடாது. ஏன் ஜக்காத்து காசை கொடுக்க கூடாது? ஜக்காத் காசை கொடுக்க கூடாது, உன் காசை கொடுக்கணும். என்ன காசு கொடுக்க கூடாது? ஜக்காத் காசை கொடுக்க கூடாது. எந்த காசை கொடுக்கணும்? உன் காசை கொடுக்கணும். அங்க கஷ்டப்படுறாங்க கறி கிடைக்கல, இங்க கஷ்டப்படுறாங்க கறி கிடைக்கல, கொடுங்க, தப்பே கிடையாது. எதை கொடுக்கணும்? குர்பானியை கொண்டு போய் கொடுக்க கூடாது. எக்ஸ்ட்ரா காசை கொடுத்து நம்ம காசுல இருந்து கொடுத்து தாராளமா அவங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா அது? எனவே குர்பானி ஏன் கொடுக்கிறோம் என்பதை உணருங்க, உணரணும். எதுக்காக கொடுக்கிறோன்றதை உணரணும். உணரும் போதுதான் அந்த குர்பானி யதார்த்தமான குர்பானியாக, நாம் கொடுக்கிற குர்பானிக்குண்டான மகத்துவம் வாய்ந்த குர்பானியாக அது அமையும். அதனால் தானோ என்னவோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பிதிபிஹின் அலீம், ஒரு மகத்துவமான கண்ணியமான ஒரு பொருளை, ஒரு அருபொருளை நாம் இப்ராஹிமுக்கு இஸ்மாயிலுக்கு பகரமாக இப்ராஹிமிடத்தில் கொடுத்தோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய குர்பானிகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானிகளாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானிகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவைகள் மூலமாக அல்லாஹ் இறை நெருக்கம் பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.